அப்பாடா, நல்ல ஆடா சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சப்பா.
டேய், அங்கே சந்தையிலேருந்து ஒருத்தன் ஆடு ஒன்று பிடிச்சிட்டு வரான். அந்த ஆட்டை ஆட்டையை போட்டலாமா?
ஆட்டை போட்டுறல. எப்படி?
நம்ம பழைய திட்டம் தான். என்னப்பா சந்தைக்கு போயிட்டு நாய்க்குட்டி வாங்கி தோல் தூக்கி போட்டு வரேன்?
அட இது ஆட்டுக்குட்டியப்பா, கத்துது பாரு, தெரியலையா?
இது நாய்க்குட்டியாப்பா?
அட போப்பா நீங்க.
என்னய்யா நாய்க்குட்டி தூக்கி தோல்ல போட்டு வர, கீழே விட்டா நடந்து போகாத. ஐயோ,
திம்மி திம்மி தரிகிடதக தஜ்ஜுன்னு தக்க திம்மி திம்மி தரிகிடதக தஜ்ஜுன்னு தக்க திம்மி திம்மி தரிகிடதக தஜ்ஜுன்னு தக்க.
என்ன நாய்ங்கிறான், எதுக்கு வம்பு, நாம் இறக்கி விட்டுருவோம்.
என்ன நாயை போய் கைத்தை கட்டி இழுத்துக்கு வர, ரெண்டு பிஸ்கட் போட்டால் பின்னாடியே வாலாட்டிக்கே வந்துட்டு போகுது.
பார்க்குறாங்களா நாய்ங்கிறாங்க, ஒருவேளை நாயா இருக்குமோ? எதுக்கு நாயத்தான் இருக்கு, எதுக்கு கைத்தை கழட்டி விட்டுருவோம்.
ஏய், அவன் பின்னாடி நாயை துரத்திட்டு வருதுயா, கடிச்சுக்கிது போகுது. தொப்புளை சுற்றி 11 ஊசி போடணும்.
நாயா வருதா? போ சார், போ போ போ.
என்னங்க ஐயா, உங்களை சந்தையில் ஆடு வாங்குறத பார்த்தீங்கன்னா ஆட்டக்கானா வெறுங்கையோட வர்றீங்க?
ஆடுதாப்பா வாங்கிட்டு வந்த, அதை நாயின்னு சொல்லி 4 பேர் சொன்னாங்க, அதை நான் அடிச்சு துரத்தி விட்டுட்டேன்.
ஓ, உங்க ஆட்டத்தை அந்த 4 திருடன் தூக்கிட்டு போறானா தோல்ல? அடக்கடவுளே,
இப்படித்தான் உலகம் பூரா ஏமாத்துறாங்களா?
ஒரு பொய்ய பல தடவை சொல்லப்பட்டு உண்மை போல ஒரு பிரமையை ஏற்படுத்தி அப்பாவியான எளிய மனிதர்களோட மனசை கெடுத்து மதமாற்றம் செய்துட்டு இருக்காங்க. உதாரணமா இந்த ஆட்டுக்கதை மூலமா நாம இதை புரிஞ்சிக்க முடியும். இந்த கதையில வர்ற விவசாயி கிட்ட யாராவது ஒருத்தர் அந்த ஆட்டை பற்றி உண்மையை உணர்த்தியிருந்தாங்கன்னா அவர் மாறி இருக்க மாட்டார். அதே போல நம்ம இந்து பாரம்பரியத்தை பற்றி எடுத்து சொல்லி உணர்த்தி இருந்தா நம்ம இந்துக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கும். இந்த மதமாற்றம் என்ற கொடிய செயலும் நடந்திருக்காது. இனி உங்க பகுதியில நம்ம இந்து மதத்தோட மேன்மையை பற்றி எடுத்துச் சொல்வது உங்களுடைய வேலை. அதன் மூலமா இந்து சமுதாயத்தை ஒருங்கிணைப்பது ஒவ்வொரு ஹிந்துவனுடைய கட்டாய கடமையும் கூட.
மதமாற்றத்தில் ஈடுபடும் மதங்கள் வன்முறையை தூண்டுவதும் மதமாற்றமே என்பதை உணர வேண்டும். உடனடியாக நிறுத்த வேண்டும்.
மதமாற்றம் நாடு முழுவதும் வியாபாரமாகிவிட்டது. நான் ஒரு கிறிஸ்தவ மிஷினரி அறிக்கையை படித்தேன். இந்துவை மதமாற்ற எத்தனை பணம் செலவானது என்ற கணக்குடன் இதுவரை எத்தனை பேரை மதம் மாற்றியிருக்கிறோம் என்ற கணக்கும், இனி அடுத்த ஆண்டு எத்தனை பேரை மதம் மாற்ற வேண்டும் இதற்கான செலவு பட்ஜெட் தரப்பட்டுள்ளதை அறிந்து வேதனை அடைந்தேன். மனிதாபிமானம் சேவை என்ற போர்வையில் மதம் மாற்றுவது மிகவும் கேவலமானது.
நமது ஜாதி முறையில் சில குறைபாடுகள் இருக்கலாம். ஆனால் அதை காரணம் காட்டி மற்ற மதத்திற்கு மாறுவதை நான் கடுமையாக எதிர்க்கிறேன். நான் என் வீட்டை சுத்தப்படுத்துறதை விட்டுட்டு சொந்த வீட்டை எரிப்பதோ வேறு வீட்டில் அடைக்கலம் புகுவதோ ஒரு காலம் செய்ய மாட்டேன்.
ஹிந்துவே யோசி, உன்னிலிருந்து ஒருவன் மாற்று மதத்திற்கு செல்லும் பொழுது உன்னில் ஒருவன்தானே குறைகிறான் என்று லேசாக எண்ணிவிடாதே. உன் எதிரியில் ஒருவன் அதிகமாகிறான் என்பதை மறந்துவிடாதே. மிஷினரிகள் முஸ்லிம்களை மதமாற்றம் செய்வதில்லை. ஏனென்றால் மதமாற்றம் செய்பவர்கள் மீது கத்தி பாயும். ஹிந்துக்களின் சகிப்புத்தன்மையை தவறாக கருதி மதமாற்றம் மூலம் தேச துரோகம் செய்கிறார்கள். இது பயங்கரமானது, தேசிய அபாயம். எல்லா மதங்களுமே அழிந்துவிடும்.
மதமாற்றம் நிறைய இடத்தில் நடைபெறுகிறது. இது பற்றி நாம் கவலைப்பட வேண்டும். ஏனென்றால் ஹிந்து ஜனத்தொகை குறைந்து வருகிறது. மிகவும் கவலை தரக்கூடிய விஷயம். இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று ஹிந்துக்கள் நினைக்காவிட்டால் இது தற்கொலைக்கு ஒப்பான செயலாகும். மலைப்பாம்பின் வால் நெருப்பு பற்றி எரியும் பொழுது பாம்பு தூங்கிக் கொண்டிருப்பது போல இந்துக்கள் உள்ளனர். கிறிஸ்துவ பள்ளிக்கூடங்களுக்கு தமது பிள்ளைகளை அனுப்பும் தந்தையர்கள் புத்திர துரோகிகள், தேச துரோகி ஆகிறார்கள்.
ஆத்தா நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்பா.
நம்ம ஊர் கொண்டாத்தா கோயிலில் குண்டம் வருது, அதுக்கெல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா?
ஆத்தா திருவிழாவை நாங்கள் பட்டை கிளப்பிட மாட்டோம்.
முக்கியமான விஷயங்க பாட்டி, ஊருக்குள்ள பல பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க இயேசுதான் பெரிய கடவுள்னு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம குலதெய்வம் நம்ம சாமிக்கெல்லாம் சக்தி இல்லைன்னு அர்த்தம்.
ஆ, அப்படியா?
எல்லாம் வல்ல இயேசுவுக்கு சோஸ்திரம். இயேசு ஒருவரே உங்கள் பாவங்களை போக்குவார். இயேசுவை நம்புங்கள்.
அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம குலதெய்வம் நம்ம சாமிக்கெல்லாம் சக்தி இல்லைன்னு அர்த்தம்.
அவனா நீ?
இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப நீங்க?